Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம், எண் ஐந்து. இந்த ஐந்து என்று சொன்னால் புதன். புத்தி உள்ளவன் பலவான். இந்த புத்திக்கு காரகன் புதன். இந்த புதனின் எண் ஐந்து. இது போதும் உங்களுக்கு இந்த புதனின் பெருமையை எடுத்துக்காட்ட. இதனுடைய சிறப்புகள் என்னவென்று சொன்னால், கத்தியின்றி இரத்தமின்றி ஒரு யுத்தம் புதன் செய்வான். சாதாரணமாக நாம் கேள்விப்பட்டது என்ன? ஒரு யுத்தம் என்று சொன்னால் இரத்தம் சிந்தும். இது நாம் படித்த, பார்த்த, கேட்ட சரித்திர சான்றுகளாக வருகின்ற ஒரு விஷயம். ஆனால் கத்தியின்றி இரத்தமின்றி ஒரு யுத்தம் என்று சொன்னால் இவை நீதிமன்றத்தில் இருக்கலாம், கருத்து போர் புரிகின்ற இடத்தில் இருக்கலாம், சட்டசபையில் இருக்கலாம். அதாவது எந்த ஒரு போராட்டத்தையும் வன்முறையின்றி பேச்சால் மட்டுமே தீர்த்து கொள்வது. பேச்சு பேச்சாக இருக்க வேண்டும். இதுபோல் ஆக இந்த புதனுக்கு ஒரு தனி பெருமை உண்டு. எண் கணித சாஸ்திரத்தில் எல்லா எண்ணுக்கும் எப்படிப்பட்டவர்களுக்கும் உதவுகின்ற ஒரு எண் ஐந்து. இந்த எண் ஐந்துக்கு வெளிநாட்டிலே ஒரு பெயர் உண்டு, ஜோக்கர் என்று. ஜோக்கர் என்று சொன்னால் சிரிப்பு மூட்டுபவன் என்ற அர்த்தம் அல்ல. இப்பொழுது சீட்டாட்டத்தில் இந்த ஜோக்கர் வந்தால் எதனுடனும் சேரும். இப்பொழுது மூன்று மூன்று வேண்டும், ஒருவருக்கு இரண்டு மூன்று இருக்கிறது. இந்த ஜோக்கரை மூன்றாக வைத்து காட்டலாம், வெற்றி. அப்படிப்பட்ட ஒரு எண் இந்த ஐந்து. எதனோடும் தன்னை இணைத்து கொள்ள இதனால் முடியும். மற்ற எண்களுக்கு இந்த பெருமை இல்லை.
வன்முறை, அராஜகம், சண்டை இதெல்லாம் புதன் விரும்புவானா? கொஞ்சம் கூட விரும்ப மாட்டான். அவனுக்கு ஆகாத ஒன்று இது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஐந்தாம் எண்ணின் ஆதிக்கம் அதிகமாக உள்ள ஒருவர் சாலையில் ஒரு சண்டை நடந்தால் இவருக்கு இங்கே கை நடுங்கும். பேச்சுதான். ஆனால் புத்திசாலி. இவர் ஜொலிக்கும் இடம் வக்கீல் என்ற இடத்தில் ஆதாரங்கள், புள்ளி விவரங்கள், கேள்வி கேட்டு மடக்குகின்ற அந்த வித்தை, பேச ஆரம்பிக்கும் முன்பே இவர் என்னதான் பேசப்போகிறார் என்பதை யூகிக்கும் ஒரு யூகம் நிரம்ப இருக்கிறது. புத்திசாலிகள் சரியான வழியை தேர்ந்தெடுத்து நமக்கு காட்டி நம்மை வெற்றி பெறச் செய்யும் எண் ஐந்து. ஐந்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. அப்படிப்பட்ட புதன், இந்த புதன் பள்ளிக்கூடத்திற்கு, கல்லூரிக்கு, பேச்சால் நல்லது நடக்கும் எல்லா இடத்திற்கும், பேச்சு தேவைப்படுகின்ற இடத்திற்கு, பேச்சால் நீதியை நிலைநாட்ட வேண்டிய இடத்திற்கு இந்த ஐந்து மிக மிக உதவும் நல்ல எண். எல்லோருக்கும் நல்ல எண். இதுதான் இதன் பெருமை. அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு வெற்றியை இன்று நீங்கள் நல்லபடியாக பெறுவீர்கள். பேச வேண்டிய விதத்தில் பேசி இந்த வெற்றியை பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இப்படி போனால், இந்த வழியில் சென்றால் நாம் நல்லதை அடையலாம் என்று நினைத்து ஒரு வீண் அலைச்சல் இன்று உங்களுக்கு இருக்கிறது என்று காட்டுகிறது. எனவே கவனம். மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் இது நடக்க இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் இப்படி பேசினால்தான் நமக்கு நல்லது என்ற ஒரு தெளிவு இன்று உங்களுக்கு ஏற்படும். நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு பெரும் லாபம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒரு விசேஷம், இந்த லாபம் பெற யாருடைய உதவியையும் நீங்கள் கேட்டு பெறாமல் தனித்து நின்று பெறுவீர்கள். இது அந்த விசேஷம். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும். எந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் அந்த தொழிலுக்கு தடை அல்லது சற்று விவரம் தெரியாமல் நீங்கள் செய்துவிட்ட ஒரு செயலால் நஷ்டம், இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உச்சபட்ச கவனம் தேவை உங்களது செயல்களில். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்துக்கொண்ட லட்சியம் நிறைவேற யாருடைய ஆதரவு யாருடைய தயவு கிடைத்தால் நல்லதோ அவருடைய தயவு அவருடைய ஆதரவு இன்று கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, சில நாட்களாகவே ஒரு குறிப்பிட்ட ஒரு செயல் முடிவதாக தெரியவில்லை. பல வழிகளை கையாண்டு பார்த்தீர்கள், முடியவில்லை. இன்றைய தினம் ஒரு புது வழியை கையாண்டு அந்த வேலையை நல்லபடியாக முடிப்பீர்கள். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். ஒரு நல்ல காரியத்தை எல்லோரும் நலமடையத்தக்க வகையில் அந்த காரியம் இருக்கும். அந்த காரியத்தை திறம்பட முடித்து ஒரு நற்பெயரை நீங்கள் எடுப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, வண்டியில் வேகமாக பயணித்து கொண்டு செல்லும்போது ஏகப்பட்ட தடைகள் தடுப்புகள் இருந்தால் உங்கள் வேகம் குறையும், பயணம் பாதிக்கப்படும். இது இன்று உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கிறது. பயணத்தில் அல்ல, வேறு சில மார்க்கங்களில் இதுபோல் தடை ஏற்பட்டு உங்களை கஷ்டப்படுத்தலாம். கவனம்.
மகர ராசி அன்பர்களே, நல்ல பெயர் நல்ல புகழ் கிடைக்கும். இணைத்து வைக்கும் விஷயத்தால், அந்த காரியத்தால் இந்த புகழ் கிடைக்கும். அது திருமண நிகழ்ச்சியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது இரண்டு சொந்தங்கள் பிரிந்திருந்து அது ஒன்று சேர்வதற்கு நீங்கள் காரணமாக இருக்கலாம் என்று மொத்தத்தில் ஒரு நல் இணைப்பை இன்று நீங்கள் ஏற்படுத்தி புகழ் பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, கவனம் தேவை இன்று. நீங்கள் ஒன்றை நினைத்து இப்படி நல்லபடியாக முடியும் என்று நினைத்து ஒரு காரியம் மாற்ற, நீங்கள் நினைத்தது போல் அல்லாமல் வேறொரு மாதிரியாக அது தன் பலனை காட்டுகிறது. அது நீங்கள் காட்டும் அலட்சியத்தாலா அல்லது வேறு எதுவாலோ தெரியவில்லை. ஆயினும் கவனமாக இருக்க வேண்டும், கவனமாக செயல்பட வேண்டும் இன்று. மீனராசி அன்பர்களே, கடும் முயற்சி வெற்றி பெற்றால் ஒருவருக்கு ஐம்பது சதவிகிதம் நன்மையை செய்யும், ஒருவருக்கு எழுபது சதவிகிதம் நன்மையை செய்யும், ஒருவருக்கு தொண்ணூறு சதவீதம் நன்மையை செய்யும். இன்று உங்கள் முயற்சி வெற்றி பெற்று தொண்ணூறு சதவிகிதம் நன்மையை தருகிறது. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.